திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த தென்னாங்கூரில் அமைந்துள்ள பாண்டுரங்கன் ருக்குமாயி கோயிலில் புரட்டாசி மாத இரண்டாவது சனிக்கிழமையை முன்னிட்டு பாண்டுரங்கன் திருப்பதி வெங்கடாஜலபதி அலங்காரத்திலும் மேலும் கல்யாண திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
கோவிந்தா ஜெய கோவிந்தா ஜெய கோவிந்தா ஜெய கோவிந்தா.
செடியாய வல்வினை தீர்க்கும் பெருமானே நெடியானே வேங்கடவா, உன் கோவிலின் வாசலில் அடியாரம் வானவரம் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்த உன் பவழவாய் காண்பேனேன் என்பது போல அடியார்களும் தேவர்களும் எம்பெருமானுடைய தரிசனத்துக்காக, இந்த திருவேங்கடமுடையானுடைய தரிசனத்துக்காக காத்துருக்க பூலோக வைகுண்டமான இந்த தென்னாங்கூர் கஷேத்திரத்துல பாண்டுரங்க சுவாமியே சங்கு சக்கரங்களோடு திருமார்பு லக்ஷ்மி ஸ்ரீரங்க மாலை சாத்திண்டு இந்த வாரம் புது காசு மாலை சாத்திண்டு திருவேங்கடமுடையானாக திருப்பதி வெங்கடாஜலபதி சுவாமி போல திவ்ய அலங்காரம். தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம், ருக்மணி தாயார் பத்மாவதி தாயாராக திவ்ய தரிசனம் கொடுக்கிறார். இந்த தென்னாங்கூர் கஷேத்திரத்துல திவ்ய தம்பதிகளாக மலைக்கு மேல போய் சேவிக்க வேண்டிய திருவேங்கடமுடையானையும் மலை இறங்கி தரிசிக்க வேண்டிய பத்மாவதி தாயாரையும் ஒரே கர்ப்ப கிரகத்துல கல்யாண திருக்கோலத்துல இந்த புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை நாம் சேவிக்கக்கூடிய பாக்கியம். உற்சவர் கோவிந்த ராஜப்பெருமாள் கருடோத்சவத்துல பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணவல்ல கோவிந்தன் குருஜி ஆராதனை பண்ண பாண்டுரங்கன் ருக்மணி கோவிந்தா கோவிந்தா கோவிந்த். எம்பெருமானையும் தாயாரையும் நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. புது பட்டு வஸ்திரங்கள் சாத்திண்டு திவ்யமா நமக்கு சேவை சாதிக்கிறார். ராதே கிருஷ்ணா.